பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மாலை வணக்கம். இரண்டு தினங்களுக்கு முன்பாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது. தீர்ப்பின் விவரம், பாலாறு பாலாற்றில் தோல் கழிவை அந்த பாலாற்றில் விடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து டெல்லி திகார் சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தானாக வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதை எங்களோட மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் வரவேற்று இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து மேட்டூர் காவேரி அந்த புனித நீர் அந்த கரையோரம் நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன். சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கழிவுகளும் சடங்குகளும் காவேரி ஆற்றில் கொட்டி அந்த காவேரி புனித நீரை நஞ்சு அடைந்து மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு பல நோய்கள் வந்திருக்கின்றது. ஆகவே நான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு பல முறை நான் செய்தியை சொல்லியும் நேரடியாக சொல்லியும் மனு கொடுத்தும் கவன ஈர்ப்பு கொடுத்தும் அலட்சிய போக்கா இருக்கின்றார்கள். ஆகவே உச்ச நீதிமன்றத்தை போல உயர் நீதிமன்றமும் தானாக முன் வந்து மிகப்பெரிய அபாய கட்டத்தில் கழிவுகளை கொட்டுறது, அதை தடை செய்து அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர் உடனடியாக எப்படி உச்ச நீதிமன்றம் இப்படி உங்களுக்கு திகார் செயல் அடைக்கணும்னு சொல்லி சொல்லிக்கணும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவிட்டு நடவடிக்கை எடுத்து திகார் செயல் அடைத்து காவேரி தாயை காப்பாற்றணும், நோயிலிருந்து விடுபடணும். இதெல்லாம் எங்களால் கண்ணிலே பார்க்க முடியல. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சேலம் மாவட்டத்தில் செயலிழந்திருக்கின்றது. ஆகவே இந்த நீதித்துறை, நீதிமான், நீதி அரசர் தானாகவே முன் வந்து காவேரி இருபது லட்சம் ஏக்கருக்கு பத்து மாவட்டத்திற்கு குடிநீர் பயன்படுத்தியிருந்த காவேரி புனித நீரை மிகப்பெரிய கழிவை கொட்டி நச்சிப்படுகிறார்கள். பல்வேறு தீங்கு இருக்கின்றது. ஆகவே எங்கள் நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. ஆகவே மேட்டூர் அணையில் இருக்கின்ற காவேரி தாயை காப்பாற்றணும், கழிவை கொட்டுவதை தடுக்கணும், கடுமையான தண்டனை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி என்னோட மேட்டூர் சட்டமன்ற பொதுமக்கள் சார்பில் நான் உங்களுக்கு நான் வேண்டுகோளாக கோரிக்கை வைக்கின்றேன். உயர் நீதிமன்றம் நீதிபதிகள் நீதியை வழங்க வேண்டும். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் குறிப்பாக நான் யாரையும் குறை சொல்ல போறதில்லை. ஆகவே செயலிழந்து இருக்கின்றது. சமீபத்தில் நாலாம் தேதி ஜனவரி நாலாம் தேதி பெரிகுளோரைடு கொட்டி ஆத்தல் நஞ்சம் பண்ணியிருக்கிறார்கள். பக்கத்தில் தருமல் ஆயில் கொட்டி நஞ்சமாக இருக்கின்றது. ஆகவே கடாய் வெட்டி எருமை கடா பண்ணி வெட்டி சடங்குன்ற பெயரில் ஆத்தல் இருக்கிறார்கள். இப்ப போய் பாருங்க, யாருமே குடிக்க முடியல. அவ்வளவு நிலையில் மேட்டூர் காவேரி நதி.
என்னென்ன கழிவுகளை கொட்டுறாங்க, அது எங்க இருந்து வருதுங்க?
இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து கழிவும் கொண்டு சடங்குற பேர்ல கட்டி அப்படியே வெளியே விடுறாங்க.
அப்புறம் பெருந்துறை கேரளாவிலிருந்து கெமிக்கல் கழிவுகளை கொண்டு வந்து கொட்டி ஓடையில கொட்டி பாருங்க, ஃபெரிகுலர் கொட்டிருக்காங்க. ஜனவரி நாலாம் தேதி செய்தி தான் வந்திருக்குது. நம்ம அறிக்கை விட்டோம், கவன ஈர்ப்பு விட்டோம். அந்த அப்படியே பெரிகுலர் அப்படியே இருக்குது, ஆயில் அப்படியே இருக்குது, இந்த சடங்குங்கிறது அப்படியே இருக்குது. ஆக மட்டும் தண்ணி நஞ்சு அடைந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான மக்களுக்கு நோய் பரவும் நோய் பரவும் அபாயம் மேட்டூரில் இருக்கின்றது. மேட்டூர் மக்கள் குடிக்கிறதுக்கும் தகுதி இல்லாதவர்களா இருக்காங்க. மற்ற ஏர் பொல்யூஷன் இருக்குது. ஆகவே சேலம் மாவட்டம் மேட்டூர் மக்கள் இடம் பெயர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அதனாலதான் மாசு கட்டுப்பாட்டு துறை மேல நம்பிக்கை இல்லாமல் நம்மளுடைய உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரணை செய்து வழக்கு போட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு போட்டு அவர்களை திகார் செயலில் அடைத்து காவேரி புனித நீரை காப்பாற்ற வேண்டும் என்பது என்னோட ஆதங்கம்.
இப்போ கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க. இப்போ அந்த சட்டமன்றத்தில் அதுக்கு அந்த துறை அமைச்சர் வந்து என்ன பதில் சொன்னாரு? அதுக்கு நடவடிக்கை எப்படி?
இல்ல பதில் பதில் கொடுக்கவும் இல்லை, கவன ஈர்ப்புல பேசவும் அனுமதிக்கல அனுமதிக்கல. ஆகவே தமிழ்நாட்டை சுத்தமா குடிநீரை பாதுகாத்து காவேரியை மிகப்பெரிய இந்தியாவில் இரண்டாவது அணையா இருக்கின்ற மேட்டூர் அணையை சுத்தம் செய்து பாதுகாத்து சுகாதாரமா வைக்கின்ற அரசாங்கம் எந்த சூழ்நிலையிலும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை கழிவுகளும் ஆத்துல கொட்டுறாங்க, கோழி கழிவு ஆத்துல கொட்டுறாங்க, கேரளாவில் இருக்கிற ரசாயன கழிவு ஆத்துல கொட்டுறாங்க, தர்மல் இருந்து ஆயில் இருக்கின்றது. மிகப்பெரிய ஆபத்தில், அசிங்கத்தில், அச்சுறுத்தில், சுகாதார சீர்கேட்டில் மேட்டூர் காவேரி தண்ணீர் இருக்கின்றது. இது யாருக்கிட்ட சொல்றது? அதனாலதான் உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து தீர்ப்பை வழங்க வேண்டும், கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று நான் பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் எங்கள் மருத்துவர் ஐயா வாயிலாகவும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏன் நீங்க நேரடியா ஒரு வழக்கு போடலாமே?
இல்லை, இப்போ இது நடைமுறை பண்ணலாம் எடுக்கலாம். சம்மந்தப்பட்ட அதிகாரிங்கிட்ட எழுதியிருக்கிறேன். சம்மந்தப்பட்ட அதிகாரி மேல நான் உயர் நீதிமன்றத்துல நான் விளக்கு தொடர்ந்து அவருக்கு மேல கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நான் கோர்ட்டுக்கு போக போறேன். முதல் கட்டமா நான் செய்தி சொல்றோம், உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து எங்களை காப்பாற்றணும். பல மிகப்பெரிய சொத்தா இருக்கின்ற காவேரி தாயை புனித நீரை இந்த பல லட்சம் மக்களுக்கு, கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மக்களுக்கு பயன்படுத்துகிற இந்த தண்ணீரை காப்பாற்ற வேண்டும். மாசு அடைந்திருக்கின்றது, இதனால் நோய் பரவுகிறது. என்னோட ஆதங்கம், என்னோட மக்கள் ஆதங்கம் நான் வெளிப்படுத்துகிறேன்.
ஓகே.